ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் இன்று உன்னிடத்தில் இப்போது பேசுவதை திரும்ப நான் உன்னிடத்தில் பேச மாட்டேன். இப்போது நான் பேசுவதை கேட்கும் உன் செவிகள் இதை பற்றி மீண்டும் கேட்கக்கூடாது, கேட்கவும் மாட்டாது. அப்படி ஒரு செய்தியை இன்று உன் செவிகளுக்கு நான் சேர்க்கப் போகிறேன். அன்பு குழந்தையே, வாழ்க்கையை நினைத்து நினைத்து, உன் வாழ்வின் போராட்டங்களை நினைத்து நினைத்து அனுதினமும் உன் வளர்ச்சியை நீ கெடுத்துக் கொண்டிருக்கிறாய். ஐயோ, இப்படி ஆகிவிட்டதே, என் வாழ்க்கை முழுவதும் போய்விட்டதே, எனக்கு செய்வினை செய்து விட்டார்களே, அத்தனைதான் முடிந்துவிட்டது என் வாழ்க்கை என்று உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடன் இருப்பவர் வாழ்க்கையையும் முடிந்துவிட்டது என்று முடிவெடுப்பதற்கு நீ யார் என் பிள்ளையே? அடுத்தவன் அடுத்தவன் குடியை கெடுப்பவனின் எண்ணத்திற்கு நீ ஏன் தலையாட்டிக் கொண்டிருக்கிறாய்? தன் குடும்பத்தை கவனிக்காமல் தன் குடும்பம் தடுமாறி போனாலும் நிலை மாறி போனாலும் இன்னொருத்தன் குடும்பத்தை நிலைகுலையச் செய்வேன் என்று அடுத்தவன் குடும்பத்தையும் அடுத்தவன் வாழ்க்கை துணையையும் பறித்து அடுத்தவன் உறவுகளை கெடுத்து தன் உறவாக்கிக் கொள்பவனும் அடுத்த உறவுக்கும் அடுத்தவனுடைய வாழ்க்கைக்கும் ஆசைப்படும் அவனை நினைத்து உன் வாழ்க்கையை நீ அழித்துக் கொண்டிருக்கிறாய். அன்பு குழந்தையே, தன் குடும்பத்தை கவனிக்காதவன் அடுத்தவன் குடும்பத்தை பறிமுதல் செய்து தன்னுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று உன் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் அவன் எண்ணத்தை நீ ஈடேற்றிக் கொண்டிருக்கிறாய். இங்கே உன்னால் எதுவும் முடியாதா? உன் வாழ்க்கையை சீரமைக்க உன்னால் முடியாதா? அவன் செய்து விட்டான், அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்து விட்டது இல்லையா? இதற்கு மேல் உன்னால் எழுந்திருக்க முடியாதா? உன் வாழ்க்கையை சரி செய்து அந்த வாழ்க்கையை பிறருக்கு முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா உனக்கு? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? அதை உன் கண்கள் பார்க்க வேண்டாமா? அதை பார்த்து நீ சந்தோஷப்பட வேண்டாமா? உன் வாழ்க்கை இப்படியே போனால் போகட்டும் என்று சொல். ஆனால் உன்னை சார்ந்தவர்களின் வாழ்க்கை போகட்டும் என்று நினைக்க நீ யார் என் பிள்ளையே? உன்னால் இந்த உலகத்திற்கு வந்தவர்களுக்கு நீ எப்படி நிலைநிறுத்தி காட்ட வேண்டும் வாழ்க்கையை? இதையெல்லாம் விட்டுவிட்டு தலை மீது கை வைத்துக் கொண்டு அத்தனை தான் முடிந்துவிட்டது என்று இப்படியே உட்கார்ந்திருந்தால் உன் குடும்பம் நிலை குலைந்து போகாமல் எப்படி இருக்கும்?
இருளுக்குள் இருக்கிறேன், இருளாக இருக்கிறது, என் குடும்பம் போய்விட்டது, என்னுடைய வீடு இப்படி இருக்கிறதே என்று கவலைப்பட்டு என்ன பயன் இங்கே? நான் சொல்வதை இப்போதாவது கேட்பாயா? முடிந்துவிட்டது என்ற வார்த்தையை இனி ஒரு முறை என் செவிகளில் நான் கேட்கக்கூடாது. உன்னுடைய நாவு அந்த வார்த்தையை கூறக்கூடாது. செய்வினையால் முடிந்து விட்டேன் என்ற வார்த்தையை இனி நான் கேட்டால் நான் உன்னை தேடி வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கும். அன்பு பிள்ளையே, நீ அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள் கொண்டாட்டமாக இருக்கிறதே. அது கொண்டாட்டமானால் உன்னுடைய பாடு திண்டாட்டமாய்க் கொண்டிருக்கிறதே. அதை கவனிக்க மாட்டாயா? நான் சொல்வதை கேட்க மாட்டாயா? ஒரு முறையாவது நான் சொல்வதை கேட்க மாட்டாயா? தீய மனிதர்களிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் காப்பாற்ற மாட்டாயா? உன் உறவை பிரித்து தன் உறவாக மாற்ற வேண்டும் என்று காத்திருக்கும் அவனுக்கு சவுக்கடி கொடுக்க மாட்டாயா? கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உடனுக்குடன் என்னை அழைத்து கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினை செய்தவனுக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் உடனடியாக வாங்கு. செய்வினை என்ற பெயரை இன்றோடு அழித்து விடலாம். எதிர்மறை சக்தி என்றிருக்கும் அதை இன்றோடு அழித்து விடலாம். ஒரு முடிவு கட்டலாம். உடனடியாக நல்ல முடிவெடு. ஓம் சக்தி. நன்றி.